செலுத்தப்பட்டது. கவனியுங்கள், அந்த கரத்தினுடைய மேன்மை கிரயம் செலுத்தப்பட்ட கரம், இரத்தம் சிந்தின கரம், எனக்காக தன்னையே தந்த கரம். திரும்ப சொல்லுகிறேன், என் கைகளையும் என் கால்களையும் உருவ குத்தினார்கள். அன்பு தேவ பிள்ளையே, அதாவது சிலுவையில் அறையப்பட்ட ஒரு கரம், உனக்காக தன்னையே பலியாக்கின ஒரு கரம், உனக்காக ரத்தம் சிந்தின ஒரு கரம், என் கைகளிலும் என் கால்களிலும் உருவ குத்தினார்கள். அந்த வார்த்தை கவனிக்க வேண்டும். உருவ அப்படின்னால் ஒரு முனையிலிருந்து மறுமுனை வரை. அந்த கல்வாரியின் கரம்தான் உன்னையும் என்னையும் பாதுகாக்கிறது. யோசித்து பாருங்க. He paid a price before he protects. உங்களையும் என்னையும் பாதுகாப்பதற்கு முன்பதாக ஒரு கிரயம் செலுத்தி பாதுகாக்கிறார். Piercing hand. நான்காவது சொல்ல நம்புகிறேன், அந்த கரம் மார்க்கு 1:41, அது சுகமளிக்கும் கரம். மார்க்கு 1:41. இயேசு மனதுருகி கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தமுண்டு, நீ சுத்தமாக என்றார். இப்படி அவர் சொன்ன உடனே குஷ்டரோகம் அவனை விட்டு நீங்கிற்று, அவன் சுத்தமானான். இவன் யார் என்று சொன்னால் தீர்க்கப்பட முடியாத ஒரு வியாதி, உடம்பெல்லாம் குஷ்டம். அன்பானவர்களே, ஒதுக்கப்பட்டவன், புறக்கணிக்கப்பட்டவன், அன்பு கூறப்படாதவன், உறவுகள் இல்லை, நண்பர்கள் இல்லை, அன்பு கூற ஆட்கள் இல்லை. அப்படிப்பட்ட இந்த பூமியிலே எக்ஸ்கம்யூனிகேட்டட், உலகத்தால் ஒதுக்கி வைக்கப்பட்டவன். தேவன் அப்படிப்பட்டவனை தேவன் தொட்டார். இந்த நாளிலே என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளையே, இயேசு மனதுருகி கையை நீட்டி அவனை தொட்டார். அவர் கரத்தில் இருக்கிற நான்காவது ஆசீர்வாதம் என்னவென்றால், இயேசுவின் வாழ்க்கை உன்னை தொடுவாரானால் ஒதுக்கப்பட்ட வாழ்க்கை, புறக்கணிக்கப்பட்ட வாழ்க்கை, அன்பு கூறப்படாத வாழ்க்கை, தூக்கி எறியப்பட்ட வாழ்க்கை, யாரும் இல்லாத வாழ்க்கை. யோசித்து பாருங்கள், உன் வாழ்க்கை மலரும். ஒருவேளை இன்றைக்கு நீ வாடி இருக்கலாம். வாடி இருக்கிற உன்னை ஆண்டவர் ஒரு புதுமையான ஒரு மனிதனாய், பசுமையானவனாய், பூத்து குலுங்குகிறவனாய் கர்த்தர் உன்னை மாற்றுவார். வாடிப்போன உன்னை ஒரு சிங்காரவனமாய் மாற்றுவார். வனாந்திரமாய் இருக்கிற வாழ்க்கையை செழிப்பாய் மாற்றுவார். அந்த வார்த்தை சொல்கிறது, அவர் கையை நீட்டி அவனை தொட்டார். சற்று யோசித்து பாருங்களேன், ஒரு குஷ்டரோகியை தொடுவது என்பது ஒரு சகிப்புத்தன்மை. அது ரொம்ப கடினம், அது கடினம். ஒருவர் ஒரு கேள்வி கேட்டிருந்தார் ரொம்ப நாளைக்கு முன்னால், மனிதன் எப்போ தெய்வமாகிறான் அப்படின்னு ஒருத்தர் ஒரு கேள்வி ரொம்ப நாளைக்கு முன்னால் ஒரு பத்திரிகையில். அதற்கு அந்த ஆசிரியர் எழுதியிருக்கிறார், ஒரு அரசியல்வாதி, காலம் சென்ற தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு குஷ்டரோகியை தொட்டு அவர் விசாரித்தாராம். அவர்